அடுத்தது போய் கொண்டிருக்காரு. ரயில்வே ஸ்டேஷன் அடியே வாராரு. ஆ ரயில்வே ஸ்டேஷன் அடியே போறாரு. ரயில்வே ஸ்டேஷன் அடியே போய் இவர் டிக்கெட் வாங்குறதுக்கு கியூல நிக்காம இருக்கு, இடையில போய் திருடுறாரு. ம் ட்ராவலிங் இப்போ டிக்கெட் வாங்குறதுக்கு போலிங் லைனுக்கு போறாரு. ம் சார் ஒரு டிக்கெட் தாங்க சார். ம் அடுத்தது இப்போ அட்டென்ஷன் ப்ளீஸ். ஆங்கிலம் தெரியாததன் காரணமாக தமிழில் உரைக்கப்படும் பயணிகள் கவனத்திற்கு கொழும்பு பிரயாணமாக இருக்கும் புகையிரதம் இன்னும் சற்று நேரத்தில் பயணமாக உள்ளது. ஆம், அடிமைப்பட்டு வருவார் போல எழுதினோம். ஆ சரி, ஆ புடிச்சிட்டாரு ஒரு சீட் ஒன்று. ம் இப்போ ட்ரெயின் ஸ்டார்ட். ஆ பயணமாக கொண்டிருக்கிறார். கொழும்பு கோட்டையிலே ட்ரெயின் சென்று அடைந்து விட்டது நினைக்கிறேன். பார்ப்போம். ஆ அடிமைப்பட்டு வராங்க, பார்ப்போம். ஆ ரெண்டு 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 ரெண்டு. இப்போ ஏர்போர்ட்டுக்கு போகிறதுக்கு ஆட்டோ நோடுறார். ஏய் டாக்ஸி கம் here. வந்து ரைடர் போகிறதுக்கு பார்ப்போம். இவர் ஏர்போர்ட்டையே கண்டதில்லை. இவர் ஸ்பெஷல் என்னன்னு சொன்னால் ஊரை விட்டு ஒட்டக்கரங்கிறதே இல்லை. இவர் ஏர்போர்ட்டுக்கு போனால் ஏர்போர்ட்டில் இவரை பெர்ஃபார்மன்ஸ் எப்படி பார்ப்போம். ம் பேர் முழு முழு இதுதான் பெலாப்பழத்தை பார்க்குறேன். ஆ இவர் டேஸ்ட்டை கண்டதே இல்லை போலி. டேஸ்ட்டை திராவிட தம்பி இங்கே உட்காரலப்பா. ஆ போய் கேளுங்க. ம் sir, can you go there? அப்படின்னு போறாரு. Sir, give the passport. ம் sir. Ah suitcase briefcase.
ஆ அவரு பாஸ்போர்ட் அடிக்கிற சீட் கேஸை திறக்கிறது. ஆ பாஸ்போர்ட் எடுத்துட்டு ம் thank you sir. Attention please. வானத்துல பறக்கிறவங்களுக்கு வணக்கம். அவங்க இப்போ பிரயாணமாறதுக்கு வானமெல்லாம் ரெடியா இருக்கு. போய் ஏறுகிறார்கள். யாருக்குமா இப்போ ஏறிட்டாரு. இப்ப விமானம் ஸ்டார்ட் பண்ணு. இப்ப விமானம் is land out. விமானம் தற்போது பறந்து கொண்டிருக்கு. இப்ப விமானத்துக்குள்ள நடக்கிற சில காட்சிகளை பார்ப்போம்.
Excuse me, sir. Anything can you do?
விளம்பு
Sir, anything need for you?
பாலப்பம் ஒரு சோடியும் தொட்டுக்கிறதுக்கு கொஞ்சம் சீனியும் தான்.
Sorry, sorry, sir. I can't hear here. Anything for you?
அப்ப ஒரு முட்டையை ஊற்றி பொறிச்சு அதுக்கு மேல கொஞ்சம் சம்பளம் தூக்கி எடுத்துவாங்க.
Oh, thank you, sir.
ஆஹ் இது விமானம் போய் கொண்டிருக்கிற டைம்ல எதர்ச்சியா இவர துரதிருஷ்ட காலம் விமானத்துல ஒரு ஆக்சிடென்ட் ஒன்று நடக்கும். விமானத்திலிருந்து விழுந்து காட்டுக்குள்ள விழுந்துட்டார் போல இருக்கு. இவர் கவலைப்பட்ட நிலை இந்த உலகத்துல யாருக்குமே வரப்படா என்று சொன்னா, இவர் கிராமத்திலிருந்து பிறந்து எவ்வளவு கனவோட பிளேன்ல ஏறி இருப்பாரு முட்டை ரொட்டி சாப்பிடலாம். ஆனா முட்டை ரொட்டி கிடைக்காம இருக்கு. இவர் விழுந்தது உண்மையிலே ஆத்திரப்படத்தக்க ஒரு விஷயம் உண்டு. இதெல்லாம் ஏன் இயற்கை கேட்கு. ஆஹ் இயற்கைக்கு பதில் சொல்றதுக்கு இப்ப டைம் இல்லாம இருக்கு, புற சொல்லுவோம். ம் இப்ப தம்பிட கனவு மெதுவா ஒழுங்குறாரு போல இருக்கு. பாப்போம். ஒழுங்கு. அடுத்ததாக இவர் மீண்டும் முயற்சி செய்கிறார் விளம்பரத்தில். ஆ காலம் கண்ணில் ஆயில் அதால ஒழுங்குறார். ஆ காட்டு உழைக்காரு.
பயப்படாது போல இருக்கு பாப்போம். என்ன மிருகம் வருது? மிருகம் ஒன்று வருது, தூரத்திலிருந்து வருது. அதை போட்டு போறது என்ன வர போகுது பாப்போம். பயங்கரமான மிருகம் போல இருக்கு பாப்போம். பூனை. பூனைக்கு இவ்வளவு பயந்தோம். ம் இதுக்கா வந்து இப்படி பிரிச்சு ஆ போய் கொண்டிருக்காரு. இப்ப மீண்டும் அதே மாதிரி தூரத்துல இருந்து ஒரு மிருகம் வந்து, இதுவும் பூனையா தானே இருக்கும். வந்துட்டாரு. இப்ப மிக வந்துட்டு தண்ணி குடிச்சா நல்லா இருக்கும் போல இருக்கே, குடிச்சு பார்ப்போம். தண்ணி எங்கேயாவது நீர் வீழ்ச்சி அது ஏதாவது கண்டுபிடிச்சா? ஷா எங்களுக்கு திசையிலிருந்து வருது. ஆ எங்களுக்கு திசையிலிருந்து வருது. ஆ எஸ், ஓடு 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 ஓடு. தண்ணி. அடுத்தது தண்ணி குடிச்சிட்டாரு. இப்ப இப்ப ஒரு தூரத்தில் ஒரு கிராமத்தோடு டிரைவர் பாக்காரு. தூரத்தில் ஒரு கிராமத்துன்னு பாக்காரு. அந்த கிராமத்துல போறதுக்கு தேவை. ம் ஓடி போறாரு. அங்க ஒரு பெண் தாலாட்டு பாடிக்க,
ஆராரோ ஆரிரரோ, ஆராரோ ஆரிரரோ, யாராரோ ஆரிரரோ, யாரடி நீ அழுதாய் என் கண்மணியே கண்ணுறங்கு.
தம்பி நீங்களாப்பா ஒழுமுங்க உருமிட்டாரு. இப்ப இவரு பிள்ளையாடிய போறாரு. பிள்ளையாடிய போய் தொட்டிக்கு போய் சிச்சு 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 புள்ள பயந்துட்டு ம் ஓட்டாரு. நன்றி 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 நன்றி. Thank you.